Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இணைய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வடை தான் செய்ய போகிறோம். இன்ஸ்டன்ட் வடை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இந்த அளவு இந்த கப்பில் வந்து ரவை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முக்கால் கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து அதே கப்பில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு நான் கொதிக்க வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்ன கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி அதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகு வந்து தட்டி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். வெங்காயம் சிலர் போட மாட்டாங்க. வெங்காயம் வடைனாவே கொஞ்சம் வெங்காயம் போட்டால் தானே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ வந்து ரவை வந்து நம்ம கிளறிக்க வேண்டியது தான். உப்புமா மாதிரி தான் கிண்டிக்கணும். அதே அதே டைப்பு தான். நல்லா தண்ணி நல்லா சுண்டி வர அளவுக்கு நம்ம நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இது ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது வந்து நம்ம வந்து ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம். சிம்பிளான ஒரு வடை தான் இது. டக்குன்னு செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. பாருங்கள், இந்த இந்த இதில் இருக்குது, இந்த டைப்பில் இப்போ நல்லா கிளறியாச்சு. இதை வந்து நம்ம ஒரு ஒரு பத்து நிமிஷம் மாதிரி இதை ஆற விட்டுறலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வைக்கிறேன். பாருங்கள் பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நான் வடை வடைகளாக தட்டிக்க வேண்டியதுதான். நம்ம உளுத்த வடை எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். கொஞ்சமாக மாவு எடுத்து தண்ணி தொட்டு தொட்டு நம்ம செஞ்சுக்கணும். அப்போ தான் கையில் ஒட்டாத வரும். இந்த மாதிரி உருண்டை பண்ணி நம்ம கையில் வந்து தட்டிக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கணும். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கலாம். நான் வெங்காயம் போட்டிருக்கனால கொஞ்சம் வந்து வடை வந்து கொஞ்சம் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், நம்ம தட்டி போடும்போது நல்லாவே வரும். வெங்காயம் போ போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் வெங்காயம் போட்டிருக்கிறேன். ரொம்ப அழகாகவே வரும் பாருங்கள். இந்த மாதிரி நான் தட்டி வச்சுருக்கேன். எல்லா வடைகளுமே நம்ம தட்டி வச்சுக்கலாம். இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். அதே மாதிரி தான் நம்ம உருண்டைகளாக பண்ணி நம்ம கையில் வச்சு தட்டி நடுவில் வந்து ஓட்டை போட்டுக்க வேண்டியதுதான். நம்ம உளுத்த வடை எப்படி செய்வோமோ அதே டைப்பு தான். இது சாப்பிட்றதுக்கு அதை விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். இதை தேங்காய் சட்னி இல்லை த டொமேட்டோ கெச்சப் வச்சு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். டீ டைம் ஸ்நாக்னால் இதுதான் ரொம்பவே சூட்டபிள் ஆகும். நம்ம ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டீயோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னொன்று செஞ்சு காமிச்சிட்டேன். இன்னொன்றும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அழகாகவே வந்துடும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து மற்ற வடைகள்லாம் செய்கிறதா இருந்தால் நம்ம ஊற வச்சிட்ருக்கணும், அரைச்சிட்ருக்கணும், ரொம்ப ரிஸ்க் எடுத்து செஞ்சிட்ருக்கணும். ஆனால் இதை அந்த அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை. டக்குன்னு நம்ம இந்த மாதிரி உப்புமா மாதிரி செஞ்சு வடைகளாக தட்டி உடனே செஞ்சிடலாம். ஒரு பத்தே நிமிஷம்தான். பாருங்கள், எல்லாமே செஞ்சு வச்சுட்டேன். கடைசியாக இருந்தது இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன், குட்டி வடையாட்டம். எனக்கு வந்து அந்த கப்பில் வந்து ரவை போட்டதுக்கு எனக்கு வந்து பதினோரு ஒரு பத்து வடைகளுக்காட்டம் வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சதும் நம்ம வடைகளை போட்டுற வேண்டியதான். ஃபஸ்ட்டு நான் சின்ன குட்டி வடையை போடுறேன். ஆயில் நல்லா காஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு நம்ம மற்றதையும் போட்டுக்க வேண்டியதான். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எல்லாமே நான் போட்டுக்கிறேன். இது வந்து ஃப்ளேம் வந்து நம்ம வந்து நார்மல் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. நார்மலாக வச்சு நல்லா முருகலாக வேக விடணும். போட்ட உடனே திருப்பக்கூடாது. கொஞ்சம் நேரம் அது வேகணும். வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் டைம் கொடுக்கணும். ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு நம்ம முருகலாக எடுக்க வேண்டியதுதான். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எல்லா வடைகளுமே திருப்பி போட்டுக்கணும். இந்த மாதிரி கம்பி இருந்தால் நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த கம்பியை வச்சு எல்லாமே நான் செய்வேன். பாருங்கள், எல்லாமே திருப்பி போட்டாச்சு. இப்போ இந்த சைடு நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு நம்ம நல்லா வேக விடணும். இப்போ ஒரு குட்டி வடை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எல்லாமே திருப்பி திருப்பி விட்டு நம்ம வேக வேக விடணும். அப்போ தான் நமக்கு நல்லா முருகலாக வரும். ஆயில் கூட ரொம்பவே இதுக்கு இழுக்கலை. போ ஊற்றின ஆயில் அப்படியே தான் இருந்தது. இந்த குட்டி வடையை எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாமே வெந்துருச்சு. எல்லாமே நான் எடுக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதையும் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு நம்ம திரும்ப இன்னொரு பேட்ச் போட்டுக்கலாம்.
இதுவும் அதே மாதிரி தான். ஒரு சைடு வந்தது இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியதுதான். டக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சீக்கிரமாக நம்ம வடைகள் செஞ்சிட்டோம். சுட சுட குழந்தைங்களுக்கு பரிமாறும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது தேங்காய் சட்னி இல்லை டொமேட்டோ கெச்சப் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் பிளேட்டிங் பண்ணிடுறேன். இந்த அட்டகாசமான ரவை வடையை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பொழுதுமே வழக்கமாக செய்கிற மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. இது தயிர் கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Like பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.